டேய், எதிர்த்த வீடு இல்லடா அது, மணிமண்டபம். இது வரைக்கும் எத்தனை பேர் குடி வந்திருக்காங்க. ஒண்ணுனால எல்லாமே அழகா இருந்திருக்கா. எல்லாம் அறுபது வயசுக்கு மேலதான்.
ஆமா ஆமா, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
இல்ல கிழவிங்கிறான், ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசா?
ஆமாண்டா, போன வாட்டி பார்வதி பாட்டி இருந்தாங்களே, அவங்க தோட்டத்துல ஒரு பாம்பு வந்துருச்சான். அவங்க கண்ணு தெரியாம மிதிச்சிட்டாங்களா. அதுதான் சொன்னா ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு.
ஏண்டா
போதண்டா பாட்டி கதை. இந்த தடவை அது கிழமை பொங்க அஞ்சு பொண்ணுங்க வரணும்னு வேண்டிங்கடா கடவுளை.
நிச்சயமா அஞ்சு அழகான பொண்ணுங்களும் ஒரு அப்பா அம்மா வரதாண்டா போறாங்க.
டேய் டேய், டேய், ஒரு சின்ன மாற்றம். அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, அது போதும். அப்பா வேணாம்.
அப்படி சொல்லாதடா. அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா. ம்
சரி சரி, நம்மள அஞ்சு பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா?
ம்
வரேன், ட்ராப் பண்றேன்.
இந்தா போ. ம், இந்தா.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மவனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும். பேசுறான்.
வரட்டுமா குமார்?
ம், Okay, bye.
நாளைக்கு பார்ப்போம். சரி. மீனா, மீனா,
இத வந்துட்டேனா?
என்னம்மா என்ன புக்கு படிக்கிற?
காகித கப்பல்கள்.
இந்துமதிக்கு நீ தான் டைட்டில் சொன்னியா?
உங்களுக்கு எது எதுக்கு ஜோக் அடிக்கிறதுனே தெரியலண்ணா. இந்தாங்க.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல கனவு வந்து பூ வாங்கி தரணுமா
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னன்னு அவசரம்? உங்க மேனேஜர் கிட்ட என் வேலையை பத்தி
சொல்லியிருக்கேம்மா. உடனே வேலை கொடுத்துட்டா அவருக்கு தான் என்ன மரியாதை?
அது இல்லைண்ணா, இந்த சின்ன வயசுலயே குடும்ப பொறுப்பெல்லாம் நீங்களே ஏத்துக்கிட்டு.
என்னம்மா பெரிய பொறுப்பு. சொல்ல போனா என்னுடைய உண்மையான சுகமே அதுதான். அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலயே உங்களை எல்லாம் விட்டு போனது நான் இருக்கேங்கிற ஒரே நம்பிக்கையில தானே. அவங்க விருப்பப்படி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சந்தோஷமா வசதியா வாழணும். அதுலதாம்மா இருக்கு என்னுடைய வாழ்க்கை.
காஃபி ஆறி போகுதுன்னா முதல்ல அதை சாப்பிடுங்க.
ஏமா பணியில நிக்கிறியே, உடம்பு என்னத்துக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா. அங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா புது வருஷத்தை கொண்டாடுறாங்க. எனக்கும் அவங்க கூட சேர்ந்து ஆடணும் பாடணும்னு ஆசையா இருக்குப்பா.
நாம ஆசைப்படலாமா? ஆனா ஊர் உலகம்.
என்னப்பா பெரிய ஊர் உலகம்? ஒரு ஆணோட வாழ்க்கையில எல்லா பருவத்திலையும் பெண் சம்பந்தப்பட்டிருக்கா. அப்படி இருக்கிறப்போ வெளியில மட்டும் ஏன் பிரிச்சு பார்க்கணும்? நீங்க வேணா பாருங்கப்பா, அடுத்த வருஷம். ஏன்பா அடுத்த வருஷம் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா?
நிச்சயம் அம்மா. ஆண்டவன் முட்டுக்களை காயப்படுறது இல்லம்மா. அவங்களோட சேர்ந்து அடுத்த வருஷம் மித்திரம் இல்லம்மா, வரப்போற பல புது வருஷங்களையும் நீ கொண்டாடத்தாமா போற. சீக்கிரமா கீழே வந்துருமா.
ஏ வாசு, வாடங்க.
என்ன சார்?
ஆமா, நோக்கு ஒரு தங்க இருக்காளோன்னு
ஒண்ணு என்ன சார், ரெண்டு இருக்கு.
தெரியறதுடா, கல்யாண வயசுல.
மீனான்னு ஒரு தங்கச்சி.
ஆ, இன்னைக்கு தெரிஞ்சவங்க பையன் ஒருத்தன் இருக்கான், பிஏ வரைக்கும் படிச்சிருக்கான், வேலை பிரைவேட் கம்பெனில. பேசி முடிச்சு விடலாமா? என்னடா யோசனை பண்ற? இதெல்லாம் அப்பப்போ முடிச்சுடணும்டாம்பி, புரியறதோ?
புரியாம என்ன சார், எதையுமே அதுக்கான வசதி இருந்தா தானே சார் யோசிக்க முடியும்.
இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படிடா? நோக்கு கவலை இல்ல. என்ன நீ ஆம்பளை பையன், பொம்மை நாட்டிகளுக்கு விலாசம் வேணும்டா. இதெல்லாம் நோக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நாளை வீட்லயே இரு, புள்ளாண்டானோட அம்மா அப்பா வருவா, அவளை அழைச்சிட்டு வர்றேன். லைட்டா சொஜ்ஜு குஜ்ஜு செஞ்சு வச்சுக்கோ.
எல்லாருமே வளர்ந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வளர்ச்சிக்குள்ள தேவை இப்பதான் புரியுது.
ஹலோ தெருமனையில ஏதோ பூஜை போட்டீங்க போல இருக்கு.
ஹலோ,
புதுசா சாமி ஏதாவது கண்டுபிடிச்சீங்களா? எனக்கு சொல்லக்கூடாதா?
ஒண்ணும் இல்லை, என்னோட நூறாவது அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணேன், அதை தான் கொண்டாடணும்.
கொஞ்சம் உள்ள வரீங்களா? உங்களோட பேசணும். உள்ள வாங்க. இது கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா? வெக்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அது ஃபங்க்ஷன் இல்லை. அங்க நான் சிரிச்சதெல்லாம் என் சோகத்தோட பின்னணிகள். அந்த கைத்தட்டெல்லாம் என் நெஞ்சில விழுந்த அடிகளோட எதிரொலிகள். இந்த சோகங்கள் அதிகமாகி அதிகமாகி கோபமும் விரக்தியும் தான் மிச்சம்.
I'm sorry for my words.
It's okay, it's okay.
But திறமைக்கு என்னைக்குமே மரியாதை உண்டு.
அப்படியா? திறமையை எதை வச்சு முடிவு பண்றாங்க? அமெரிக்காவில் இருக்கிற ஒரு காடு பேர் தெரியலன்னா நான் முட்டாள் ஆயிடுவேனா? வேலைக்கும் கேட்கிற கேள்விக்கும் சம்பந்தம் இல்லாம கச்சேரி பிடிக்குமான்னு கேள்வி கேட்டா சீட்டு கச்சேரி பிடிக்கும் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
இன்டர்வியூல உட்காரவங்க எல்லாம் ஹரிச்சந்திரனும் இல்ல, அறிவாளியும் இல்ல, அது எனக்கும் தெரியும். ஆனா திறமையை மதிக்கிறவங்களும் இருக்காங்க.
அது இல்ல கீதா, ஒரு இன்டர்வியூல கூட என்னை படிச்சவனா யாருமே மதிக்கல.
இருக்கலாம். ஆனா எதிர்ப்புகளால எந்த பயனும் இல்ல. உங்களுக்குன்னு ஒரு உயர்வு வந்தா உங்களை மத்தவங்க எல்லாம் எப்படி நடத்தணும்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி நீங்க மத்தவங்களை நடத்தணும். ஆனா அந்த உயர்வுக்கு ஒரு ஆரம்பம் தேவை.
ஓகே, முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
செயல்படுத்துங்க.
இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
Best of luck.
Thank you, நான் வர்றேன்.
மிஸ்டர் செந்தில், நம்ம நாட்டுல வற்றாத நதி எதுன்னு சொல்ல முடியுமா? Come on. Hmm
sir, நம்ம நாட்டில் வற்றாத நதி படிச்சுட்டு என்ன போல வேலை கிடைக்காம அலையிறேன் இளைஞர்களோட கண்ணீர் தான் sir.
come on come on, control yourself, control yourself.
I'm sorry.
என்னடா செந்தில் நீ குஷியா இருக்கான்?
ஆமாண்டா, ஒரு கிளாட் நியூஸ் சொல்ல போறேன். யாரும் மயக்காட்சி விழுந்துடாதீங்க. எனக்கு வேலை கிடைச்சிடும் போல் இருக்கு. டேய், என்ன வேணாலும் சாப்பிடுங்கடா, நான் தான் பில் வைக்க போறேன்.
ஏய், எப்படி அந்த அதிசயம் நடந்துச்சு? எப்படியோ அப்ளிகேஷன் செஞ்சுரி போட்டதுக்கு அப்புறம் தான் ஃபீல்ட் இறங்க முடிஞ்சிருக்கு. எப்ப ஜாயின் பண்ணணும்?
கூடிய சீக்கிரத்துல ஜாயின் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் ரூபாய் செக்யூரிட்டி கட்டணுமா? நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கிற செக்யூரிட்டி தராத அரசாங்கம் என்கிட்டயே செக்யூரிட்டி கேட்குது. அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், கடன் வாங்கி தரேன்னு இருக்காரு. வாழ்க்கையில ஒரு பொசிஷனுக்கு வரணும்னா எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு பாத்தியா?
உண்மைதான்டா. எனக்கு கூட மீனா கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் தேவையா இருக்கு. என்னால யார்கிட்டயும் போய் கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க நாலு பேர் தான்.
Vasu, என் கூட வாடா.
வாசு, உட்கார. நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
இதை பார்த்துட்டு. அப்பா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும்.
பணமா? உனக்கு தான் அது தேவையில்லாத ஒண்ணாச்சே.
இப்பவும் எனக்கு தேவையில்லை, என் ஃப்ரெண்டுக்கு தேவை.
இத பார், உனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கலாம். அவங்க தேவைக்காக இந்த சொத்தை நான் சேர்க்கல. அப்படி உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும்னா நீ ஏன் சம்பாதிச்சு கொடு.
அப்பா, இனிமே நம்ம சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் அன்பான உள்ளங்களை தான்ப்பா. நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க, ஒரு நேரத்துல இந்த பணம் யாருக்குமே பயன்படாம போக போகுது.
பணம் பயன்படாத நேரமா? எந்த நேரத்தையும் பணம் விலைக்கு வாங்கிடும். ஏன் மறுபடியும் உனக்கே ஒரு நேரம் வந்தா நீ ஏன் இங்க வந்து நிப்ப?
நானா மறுபடியுமா? கேவலம் காகிதம் ஆட்டி படைக்கிற உங்ககிட்டயா? என் உயிர் உள்ள வரைக்கும் அது நடக்காது.
அதையும் பார்க்கலாம்டா குமார்.
அட்லீஸ்ட் என் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே. வாசு, காஃபி சாப்பிட்றடா?
வேண்டாம்டா. போன காரியம் என்னாச்சு?
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாம்டா.
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாம்டா. அப்பாட்ட கேட்டியா?
காஃபி சாப்பிட்ற. இப்ப என்ன இருந்தாலும் கொடுக்க முடியும்.
ஏன்டா குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? குமார், நீ என் கூட இருக்குல்ல? ஏய் குமார்,
சாரிடா வாசு, என்னால முடியலடா.
குமார் அழாத குமார். குமார் என்ன பாரு.
என்ன மன்னிச்சிடா வாசு.
குமார் இங்க பாருமா.